ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஆல்கஹால் ஒழிப்பு சம்பந்தமாக இங்கே ப்ரோக்ராம் நடக்குது. அது டீட்டெயில் சொல்லுங்க. உங்கள் நேம் என்ன, நீங்கள் என்ன நினைவு இருக்கீங்க?
என் பேர் ரவி. நான் திருச்சி இந்து குரூப்புன்னு சொல்லி இங்கே நடத்தின்னு இருக்கோம். திருச்சியில் வந்து ஏழு நாள் ஏழு இடத்துல மீட்டிங் நடக்குது. இது ஒன்லி அவேர்னஸ் ப்ரோக்ராம் மட்டும்தான். குடிப்பா குடிக்கும் போது குடிநோயாளியாக நாங்கள் இருந்தபோது என்ன பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள், கேவலங்கள், நாங்கள் குடிச்சிட்டு யார் யாருக்கு என்னென்ன துன்பங்கள் கொடுத்தோம், மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, சமுதாயத்திற்கு, யாருக்கும் பயனில்லாத ஒரு வாழ்க்கை குடி வாழ்க்கையில் வாழ்ந்தோம். ஆனால் இன்னைக்கு குடியை விட்டுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த ஏஐ வந்து வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு வாழ்க்கை. இதுக்காக ட்ரீட்மெண்ட் சென்டர்லாம் நிறைய இருக்குது. ஆனால் ஆனால் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை. நேராக ஏஐக்கு தான் வந்தேன். ஏஐக்கு வந்தேன் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்தேன். அப்போ ஒரு நண்பர், நான் அப்போ ஒரு மருத்துவமனையில் ஒரு கம்பவுண்டரை ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போ ஒரு நண்பர் வந்து சொன்னார், இப்படி ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தேன், இறந்து போயிடலாம் அப்படின்ற அளவுக்கான ஒரு சூழல் எனக்கு. இப்படி ஒரு ம மன அழுத்தத்தில் இருந்தப்போ தான் என் நண்பர் வந்து சொன்னார், இந்த மாதிரி ஒரு ஏஐன்னு ஒரு அமைப்பு இருக்குது, வாங்க வந்து பாருங்க அப்படின்னாங்க. சரி எங்கே நடக்குது அப்படின்னு கேட்கும்போது திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் அமலாசிரமம் சர்ச்சில் நடக்குது. அவங்க ஒரு அமலாசிரமத்தில் அங்கே மீட்டிங் கூட்டின்னு போனார். சாயந்தரம் ஏழு டு எட்டு எப்பொழுதுமே நடக்கும். அந்த மீட்டிங் போனேன். அப்போ போனதுக்கப்புறம் எல்லா நண்பர்களும் என்ன ஒத்த நண்பர்களாக இருந்தார். அவரோட தன்மையை, அவரோட தவறின் தன்மையை ஒத்துக்கொள்ள ஆரம்பித்தாங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்கஹால் அனானிமஸ் என்பதை விட அக்யூஸ்ட் அப்ரூவ்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏன்னா அதான் பொருள் என்னோட கணிப்பு. ஏன்னா எங்களோட கூரைகளையும் எங்கள் தவறுகளின் தன்மையையும் நாங்கள் யார் யாருக்கெல்லாம் தீங்கு செய்தோம் அப்படின்றத அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே கிடைச்சது. ஒரு மனநல மருத்துவ சென்ற அந்த மருத்துவ டாக்டர் என்னத்தை அவங்கள்ட்ட போய் எங்கள் குறைகளை சொல்லுவோம். அவர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுத்து அதன் பிறகு டேப்லெட், மாத்திரை, மருந்தெல்லாம் எழுதி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. எந்த ஒரு மாத்திரையும் மருந்தும் கிடையாது, ஊசி கிடையாது, எந்த விதம் கிடையாது. அவரவர்கள் அவர்கள் த செய்த தவறின் தன்மையை ஒத்துக்கொண்டு நாம் செஞ்சதெல்லாம் இவ்வளவு தவறுகள், இதை நம்ம சரி பண்ணிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு தொடர்ந்து வாங்க மீட்டிங் அப்படின்னு தொண்ணூறு மீட்டிங் வாங்கன்னுவாங்க. முப்பது நாள் தொண்ணூறு மீட்டிங் மூணு மாதம் வந்தாதான், மூணு மாதம் வந்ததுக்கப்புறம் அந்த தொண்ணூறு மீட்டிங்கில் அட்டன் பண்ணும்போது தான் தொடர்ந்து மீட்டிங் அட்டன் பண்ணும்போது என்ன யார், நான் என்ன பண்ணினேன், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரின் ஓம்பப்படுவாங்க. அந்த ஒழுக்க தவறு விட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்த குடி வாழ்க்கையில் அதன் பிறகு ஏஐக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தேன். இப்போ வந்து நான் ஒரு இருபது ஆண்டுகள் ஆகிட்டேன் நான் குடி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். எந்த வித ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல. அதாவது எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம், ஏ நண்பரோட அரவணைப்பு. என்னை எங்கே சென்றாலும் என் நண்பர்கள் அழைச்சிட்டு போகணும் ஒவ்வொரு மீட்டிங்கு. இது வந்து இந்த உலகம் ஃபுல்லாக இருக்குது. இந்த அமைப்பு தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்குது. திருச்சியில் ஏழு நாள் ஏழு மீட்டிங் நடக்கும். ஏழு நாளும் போது எல்லாமே எங்களுக்கு வந்து சர்ச்சுங்களில் தான் இடம் கொடுத்துருக்காங்க. அந்த சர்ச்சு ஃபாதர்களுக்கும் மற்ற அந்த அமைப்பினருக்கும் எங்களுக்கு இந்த மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். எங்களுக்கு தலைமை இடமாக அமலாசிரமம் தான் வச்சு நடத்திட்டு இருக்கோம். அம்மா மண்டபம் மாம்பழச்சாலை அருகே இருக்குது ஸ்ரீரங்கம். அதில் வந்து அமலாசிரமம் தான் தலைமை இடமாக வச்சு நடத்திட்டு இருக்கோம். அந்த இதுக்கும் அந்த எங்களுக்கு அவங்க பங்கு தந்தைகளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா
One minute, four minutes. நம்ம கட் பண்ணிக்கலாம் தெளிவா பேசுறோம்.
மேலும்
உங்களை என்ன வேணா எடுத்துக்கலாம், முக்கியமானது.
இந்த ஏஐக்கு வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன், என்னால் வாழ முடிஞ்சது அப்படின்னா, என் பெற்ற தாய்க்கு வந்து கர்ப்பப்பை ஆப்ரேஷன் செய்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருந்தேன். அப்போ எனக்கு பிளட்டு தேவைப்படுது. எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு யூனிட்டு, அவங்களுக்கு ஏ ஒன் பாசிட்டிவ் தான், எனக்கு இருந்த ஏ ஒன் பாசிட்டிவ் தான். ஆனால் அவங்களுக்கு அந்த டயத்தில் நான் குடிநோயாளியாக இருந்ததால் ரத்த தானம் செய்ய முடியல. அதன் பிறகு நான் படித்த கல்லூரி குடும்பதான கல்லூரியில் போயிட்டு என்னோட பேராசிரியர்கிட்ட சொன்னபோது அவர்கள் இரண்டு நண்பர்களை என்சிசி நண்பர்களை அனுப்பி விடணும்னு அனுப்பி வச்சாங்க. அவங்க வந்து பிளட்டு கொடுத்தாங்க. அப்படியே எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா வந்து ரயில்வே ஹாஸ்பிட்டலில் இதில் இருந்தார், ரயில்வே ஒர்க் ஷாப்பில் வேலை பார்த்தாரு. அதனால் எங்கள் அம்மா ரயில்வே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் அட்மிட் பண்ணியிருந்தாங்க, பொன்மலை ஹாஸ்பிட்டலில். அவங்க அட்மிட் பண்ணால் அப்போ பிளட் வந்து கொடுத்தாங்க. அப்படி பிளட்டு கொடுத்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு உதவி செய்து அனுப்பணும். நான் அவங்களுக்கு உணவோ அல்லது வழிச்செலவோ கொடுத்து அனுப்பணும். அந்த விதமான ஒரு நாகரிகமான ஒரு சேவை எதுவும் செய்யாமல் அவங்களுக்கு எதுவுமே செய்யாமல் நான் அனுப்பிவிட்டேன். அதன் பிறகு வந்துட்டு என் மனைவி வெளியே உட்காந்து அழுதுன்னு இருந்தாங்க. ஐசியூவில் எங்கள் அம்மா வச்சுருக்காங்க. அழுதுட்டு இருக்கவங்கள போயிட்டு ஆயிரம் காசு கொடு அப்படி பிளட்டை கொடுக்க தேவைப்பட்டது. அப்படி தேவைப்படும் போது நான் படித்த கல்லூரியில் போயிட்டு உரிமை போயிட்டு என்னோடய என்சிசி மாஸ்டர்கிட்ட சொல்லி அவங்க வந்து என்சிசி நண்பர்கள் வந்து நண்பர்கள் வந்து பிளட்டு கொடுத்தாங்க. மருத்துவமனையிலேருந்து கொடுத்த உடனே அவங்க போயிட்டாங்க. அவங்க வழி அனுப்பி வச்சுட்டு அவங்களுக்கு தேவையானது எதுவுமே நான் செய்யலை. ஏன்னா நான் ஒரு குடிநோயாக இருந்ததுனால என் மனைவி வெளியே உட்காந்து அழுதுன்னு இருந்தாங்க. ஏன்னா நாற்பத்தி நான்கு வயது வரைக்கும் என் தாயாரோட பென்ஷனும் எங்கள் அப்பாவோட பென்ஷனும் வாங்கி தான் என் குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம குடிநோயாக இருந்தால் ஒரு வேலை விட்டுட்டு ஒழுங்காக போக முடியல, போகிற வேலையெல்லாம் ஒழுங்காக வச்சுக்க தக்க வச்சுக்க முடியல. ஏன்னா எனக்கு குடிக்கிறதுல நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணேன், எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலில். அங்கே வேலை பார்க்கும்போது அதே மாதிரி தான் குடிச்சிட்டே இருந்தனால அந்த வேலை விட வேண்டிய சூழல். நீ குடியால் எவ்வளோ வேலை வாய்ப்பு விவரங்க ஏ டு இசட்னுவாங்க. அந்த மாதிரி ஏ டு இசட் மாதிரி எல்லா வேலையும் நான் பார்த்துருக்கேன். எல்லா வேலையும் ஒழுங்காக தங்க நான் பார்த்தேன். அதன் பிறகு அந்த பிளட் கொடுத்தவங்களும் ஒன்றுமே செய்யாமல் அனுப்புனாங்க. என் மனைவி அழுதுட்டு இருக்கும்போது யாரை போயிட்டு அவங்களுக்கு ஒரு ஆயிரம் காசு பிளட்டு கொடுத்து சொல்லிட்டு வாங்கி மறுபடியும் நான் திருச்சி பொன்மலைப்பட்டியில் இருக்க ஒயின் ஷாப்பில் தான் குடிச்சினாங்க. குடி எனக்கு அந்த அளவுக்கு தேவைப்பட்டது. குடி நோயாளி ஆகிட்டேன். இந்த குடிங்கிறது ஒரு நோய்ங்கிறது எனக்கு தெரியல. ஏய்க்கு வந்ததுக்கு அப்புறம் நோய், இது வளரும் தன்மை உள்ள நோயின்னு எனக்கு இங்கே தான் தெரியுது. ஏன்னா நான் விளையாட்டாக தான் எண்பத்தி மூணில் விளையாட்டாக டென்த்து ஃபெயில் ஆனது போது ஆரம்பித்தேன். அப்பொழுது பட்ட சாராயம் ரெண்டு ரூபா கிளாஸ் செட்டியார் ஹோட்டல், அந்த ரெண்டு ரூபா சாராயம் வாங்கி குடிச்சா அவ்வளோ சந்தோஷம், என்னன்னு தெரியாது, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. வளர காலப்போக்கில் வளர்ச்சி அடைஞ்சு நான் குடி மட்டும் தான் குடித்தேன்னா இல்லை, குடிக்க ஆரம்பித்தேன். பான் பராகு, பீடி, சிகரெட்டு, இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறது, அப்புறம் இந்த போதையெல்லாம் விடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இதை போட்டுக்குவாங்க, சிறப்பு எல்லாம் கால் சிறப்பு இருமலுக்காக கொடுப்பாங்க. அதை வாங்கி ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் குடிக்கிறது, அது ஒரு மாதிரியாக இருந்தது. அதன் பிறகு நான் ஒரு மருத்துவமனைக்கு நண்பரை பார்க்கலான்னு போகும்போது அந்த நண்பர் இந்த சிறப்பு குடிச்சு குடிச்சு மனநோயாளியாக இருந்ததை பார்த்தேன். அப்போ இது இவ்வளோ பேஜார் ஆகுது அப்படின்னு சொல்லி அதை இப்படி எல்லாமே நான் என்னோட கெட்ட பழக்கங்கள் இருந்ததுனால எந்த வேலையும் சரியான செய்ய முடியல. சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட அந்த மாதிரி திருநங்கை வாழ்க்கை எப்படி அப்படின்னா, அந்த திருநங்கைகளை எந்தெந்த உற்றார் ஏற்றுக்க மாட்டாங்க, உறவினர் ஏற்றுக்க மாட்டாங்க, சமுதாயம் புறக்கணிக்கும், யாருமே அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த போலதான் அந்த குடிநோயாளியாகிய என்னையும் குடியை சார்ந்த அனைத்து நண்பர்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க சமுதாயம். ஏதோ நல்லது பேசினா கூட இவன் குடிச்சுன்னு பேசுறான், கொஞ்சம் குடிச்சு, அதாவது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே மாதிரி குடிச்சளவு குறைவாக இருந்தாலும், ஆனால் நான் சொன்ன நல்ல கருத்தை சொன்னாலும் குடிச்சிருக்காங்க குடியார போய் ஏதோ உளறான் இதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா குடிநோயாளி இந்த சமுதாயம் புறக்கணிக்கும். அதனால் இந்த ஏஐக்கு வந்த நல்ல ஒரு மாற்றம். இன்னைக்கு பதினோரு ரூபா வாழ்க்கை. எங்கள் அம்மாவுக்கே நான் ரத்த தானம் செய்ய முடியாது. நான் இன்னைக்கு வந்து ஐந்து முறை நான் ரத்த தானம் பண்ணியிருக்கேன். நான் ஒரு முதல்ல ஒரு அரசாங்க வேலையில் சேர்ந்தபோது டெம்பரரி போஸ்ட்டு அங்கே இருந்தபோது பக்கத்தில் இருந்தவங்களுக்கு ரத்த தானம் தேவைப்பட்டது. அப்போ ஒருத்தவங்களுக்கு ரத்த தானம் கொடுத்தேன். அதன் பிறகு நம்ம சென்னையிலேருந்து ஏஎம் சொன்னார், அவர் உறவினருக்கு ரத்த தானம் கொடுத்தேன். அது மாதிரி இந்த கொரோனா பீரியடில் கலெக்டர் வந்து அறிக்கை கொடுத்துருந்தாரு தினமலர் பேப்பரில். அதை பார்த்துட்டு நான் வந்து அதுக்கப்புறம் நான் போது நேஷனல் காலேஜில் ஸ்கூலில் போய் காலேஜில் போயிட்டு நான் ஒரு முறை ரத்த தானம் பண்ணேன். அதன் பிறகு இன்னொரு நண்பருக்கு ரத்த தானம் பண்ணேன். ஐம்பத்தாறு வயதில் ஒரு நண்பருக்கு ரத்த தானம். இப்படி ஐந்து முறை ரத்த தானம் செய்யக்கூடிய அளவுக்கு உடல் ஆரோக்கியம் உள்ள ஆரோக்கியம் தந்தது ஏஐ. இந்த சமூகத்திற்கு தேவையான நல்ல ஒரு பிரஜையா என்னை மாற்றியது ஏஐ. என் மனைவி இன்னைக்கு இப்போ சந்தோஷமா இருக்காங்க, என் பிள்ளைகள் சந்தோஷமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க. அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுது. என் பிள்ளை இன்னைக்கு படிச்சு நல்ல ஒரு ஒரு எம்ஏ எம்பிஎல் முடிச்சுட்டு என் பொண்ணு வந்து ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. என் பையன் எம்பிஏ முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வளர்ச்சியை தந்தது ஏஐ. ஏன்னா நான் குடியில்லாத வாழ்ந்ததால் இந்த வாழ்க்கையை எல்லாரும் அந்த ஏஐ பின்பற்றுங்க. ஏஐக்கு தெரியாதவங்க குடிநோயாளிக்கு ரெஃபர் பண்ணுங்க, அவங்க ஏஐக்கு வாங்க. எங்களுக்கு வந்து எவ்வளோதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஏஐக்கு வந்தாலும் நம்ம நிரந்தர குடி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியுங்கிறது என்னோட அன்பு ரீதியான தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த இருபத்தி இருபது ஆண்டுகள் குடியில்லாத ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கை வாழும்போது எல்லாம் உள்ள இறைவனுக்கும் ஏஐ நண்பர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்ட. நன்றி நண்பர்களே. Thank you.